புரியுதா தம்மனிரா. ஹ ஐயோ ஹ ஹ ஹ ஹ நடிக்காதடா அக்கா ஓ நீ போட்டு பிளானெல்லாம் நான் இவ்வளு அசால்ட்டாக தொடுத்தேன் கடைசியாக ஜுரம் வந்து இப்படி எனக்கு எனக்கு பிடி பீரியட் தெரியுமா அதுக்கு நான் கா பண்ணுவேன் உன்னையே நான் பார்த்து கொடுத்துக்கிட்டேன் நாளைக்கு அத்தை வரேன் அங்கே ஊரில் இருந்து உனக்கு ஜொரோன்னா அவங்களும் வர மாட்டேன்னு வாங்க சாக்லேட்லாம் வேஸ்ட் ஆயிடும் இங்க பாரா கேள் அம்மா உனக்காக மாத்திர கொடுத்துருக்காங்க நீ அந்த டைம்க்கு டைம் கரெக்டாக போடுற சரிக்கா உம் அதே மாதிரி என் பக்கத்துல இருந்து நீ எங்கும் போக கூடாது அக்கா லைட்டா கடைக்குது தண்ணி குஷ்ட வரு ஒன்னும் வேணாம்ப்பா நான் போய் எடுத்துட்டு வரேன் உனக்கு நான் போய் லைட்டா ஐஸ் வாட்டர் குடிப்பேன் போது என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்கு ஒரு சாக்லேட் போயும் போயும் ஒரு சாக்லேட்டுக்காக இதெல்லாம் தேவையா அழியா இந்நேரத்துக்கு என் ஸ்கூலில் எவ்வளோ ஜாலியாக இருந்திருப்ப என்னப்பா இல்ல கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் குடிச்சா தோட்டுக்கு நல்லன்னு நினச்சேன் ஐஸ் வாட்டர் குடிப்பேன் உன் தோட்டு போவோம் அப்புறம் அது மூலியமாக ஏன கொஞ்சம் உரம் வந்து ஏண்டா இப்படி பண்ணுறேன் இன்னைக்கு ஃபுல்லாக நீ இந்த வாட்டர் பாட்டில்தான் குடிக்கணும் சரி ஓ அம்மா இன்னும் என்னென்ன பண்ண போறானு இருடா வரேன்